சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் tirupur ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று 8/12/2025 திங்கள்கிழமை. இன்று அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் annathanam நடக்கவில்லை. ஏனென்றால் இது ஏழை எளிய மக்களால் நடத்தப்படக்கூடிய ஒரு திருச்சபை. பெருமான் ஈசனின் அருள் இருந்தாலும் இந்த annathanam நடப்பதற்கு காரணமாக அமைவது உலகமெங்கும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கும் பகவானின் பக்தர்களால் அனுப்பப்படும் காணிக்கைகளால் இது நடந்து கொண்டிருக்கிறது. அன்பு உறவுகளே, இன்று இது அமைந்திருக்கிறது வாடகை கட்டிடத்தில். சொந்த இடத்துக்கு போவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். அறக்கட்டளையாக ரெஜிஸ்டர் செய்கிறதுக்குண்டான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தேவைகளுக்காக கொஞ்சம் பணம் தேவைப்பட்டதால் இன்று annathanam முடக்க வேண்டிய ஒரு நிலை வந்தது. உறவுகளை, இது நிற்காமல் நடக்க வேண்டும் என்று விரும்பும் பகவானின் பக்தர்களாக உலகமெங்கும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கும் உங்களால் முடியும். உங்களால் முடிந்த நிதியுதவிகளை திரையில் தெரியும் எண்ணுக்கு அனுப்பி உதவி செய்யுங்கள். ஏழை எளிய மக்கள் பசியாறுவதால் நம் கர்ம வினைகள் தீரும். நம் வாழ்ந்த இடத்தில் நம்மை உருவாக்கி வாழ வைத்து வழிநடத்தும் அன்பு தெய்வத்தையும் அடையாளம் காட்ட முடியும். நன்றி. நற்பவி.